தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் நிறுத்துவதில் காங்கிரஸுக்குள்ள குழப்பம் இருந்ததா இல்லையா?
அவங்க வந்து கூட்டணி கட்சியாக இருக்கும்போது தொகுதிகளை கேட்குறதே அந்தந்த தலைவர்களுக்கான தொகுதிகளாக கேட்பாங்க. முதல்ல
காங்கிரஸுக்கு 10 தொகுதிகள் புதுச்சேரி சேர்த்து கொடுத்தது அதிகம் அப்படிங்கிற ஒரு முணுமுணுப்பு சலசலப்பு இருக்குல்ல.
கண்டிப்பாக காங்கிரஸுக்கு கொடுத்தது அதிகம், என்னோட கருத்து கூட அதுதான்.
9 தொகுதிகளில் எது எது கொடுத்திருக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக வந்து திருச்சி கொடுத்துருக்க வேண்டாம்.
ஆனா ஜோதிமணி கரூர் தொகுதியில போட்டியிட மறுத்தாங்க அப்படின்னு தான் செய்திகள் சொல்லு.
நிச்சயமாக வந்து கரூர் தொகுதி வந்து ஜோதிமணிக்கு ஒரு சவாலான ஒரு தொகுதி தான். செந்தில் பாலாஜி சேர்ந்ததுக்கு அப்புறம் அங்கே திமுக இருக்கிற ஈக்குவேஷன்ஸ்லாம் கொஞ்சம் மாறி இருக்கு.
தேனியில எப்படி EVK Elangovan ஜெயிக்க முடியும்?
ஒரு ஸ்வீப் வருது பாருங்க, அப்போ இந்த மாதிரியான வேட்பாளர்கள்லாம் வெற்றி பெற்றுருவாங்க.
தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அவர் சார்ந்த சமூகம் முழுக்க அவருக்கே ஓட்டளிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதற்கான வாய்ப்பு முழுமையாக சொல்ல முடியாது.
அங்கு கன்னியாகுமரி தொகுதியில வசந்த்குமாரி விட்டால் வேறு ஒரு வேட்பாளர் காங்கிரஸ் கிடைக்கலையா?
வசந்தகுமார் ஒரு நல்ல கேண்டிடேட் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் 9 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. தேர்வுக்கான வேட்பாளர்கள் உண்மையில் மனமுவந்துதான் போட்டியிடுகிறார்களா? காங்கிரஸில் குழப்பம் இருக்கிறதா? இதற்கு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியனுடைய பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் 9 தொகுதிகள், புதுச்சேரி ஒரு தொகுதி சேர்த்து காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிகள் திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்டது. ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் நிறுத்துவதில் காங்கிரஸுக்குள்ள குழப்பம் இருந்ததா இல்லையா?
அதாவது காங்கிரஸை பொறுத்த மட்டும் என்னென்னா, ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா, தேர்தல் வரும்போதும் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கூட்டணி கட்சியாக இருக்கும்போது தொகுதிகளை கேட்குறதே அந்தந்த தலைவர்களுக்கான தொகுதிகளாக கேட்பாங்க. முதல்ல அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் இயர் மார்க் பண்ணியிருக்கணும். விருதுநகர்னால் அவர் மாணிக் தாக்கூர் 2 தடவை வின் பண்ணியிருக்காருங்க. அது மாதிரி வந்து கிருஷ்ணகிரினா ஒரு காலத்தில் தங்கபாலு போட்டி போடுவார், இப்போ வந்து EVK Elangovan போட்டி போடுவார். அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஆரணினா கிருஷ்ணசாமி போட்டி போடுவார். இந்த மாதிரி வந்து சிவகங்கைனா சிதம்பரம் போட்டி போடுவார், அங்கே 7 தடவை வின் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொகுதி ஐடென்டிஃபை பண்ணி, சேலம்னா கூட அங்கே வந்து தங்கபாலு ட்ரை பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு தொகுதி ஐடென்டிஃபை பண்ணி கேட்குற ஒரு அந்த பழக்கம் வந்து இருக்குது. ஸோ காங்கிரஸ் ஹைகமாண்டில் இந்த முக்கிய பிரமுகர்களுக்கான ஒரு வாய்ஸ் அதிகமாக அங்கே இருக்கிறதுனால அந்த தொகுதியை வந்து வாங்கிட்டா எப்படி அங்கே போய் நம்ம சீட்டை வாங்கிடலான்ற ஒரு நம்பிக்கை அது கடந்த கால தேர்தலில் நடந்திருக்கிறதுனால அது இந்த தேர்தலையும் அது நடந்தது ஆச்சரியம் இல்லைன்றது என்னோட அபிப்பிராயம்.
ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும், திமுக கூட்டணி பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு 10 தொகுதிகள் புதுச்சேரி சேர்த்து கொடுத்தது அதிகம் அப்படிங்கிற ஒரு முணுமுணுப்பு சலசலப்பு இருக்குல்ல.
கண்டிப்பாக காங்கிரஸுக்கு கொடுத்தது அதிகம், என்னோட கருத்து கூட அதுதான். ஆக்சுவலாக வந்து ஏன் எப்படி நான் சொல்கிறேன்னா, 2004 வந்து அவங்க 15 இடம் கொடுத்தாங்க, 2009 10 இடம் கொடுத்தாங்க. பட் 2014 காங்கிரஸ் தனியாக நின்னாங்க இல்லையா? 2014 காங்கிரஸ் தனியாக நின்னபோது அது 8 இடங்களில் 50,000க்கு மேலே ஓட்டு வாங்கிறது நம்ம பார்த்தோம் அவங்க எல்லா இடத்துலையும். ஆனால் 5% ஓட்டு தான் அவங்க வாங்கினாங்க. அவங்க அதோட பாமகவே அதிகமான கிட்டத்தட்ட ஈக்குவலான ஓட்டு அவங்க பாமக வாங்கியிருக்காங்க. பட் இது அதே சமயம் பார்த்தீங்கன்னா திமுக வந்து 2014 தேர்தலில் ஒரு இடம் கூட வாங்கலாட்டி கூட 31 இடங்கள் அதுதான் ரெண்டாவது இடத்துக்கு வந்ததை நம்ம பார்த்தோம். நம்ம அப்படி இருக்கும்போது காங்கிரஸுக்கு வந்து 2016 சட்டமன்ற தேர்தல் திமுகவும் காங்கிரஸ் கூட்டணி வந்து 42 இடங்களில் வந்து காங்கிரஸ் கொடுத்து அவங்க 8 இடங்கள் தான் வின் பண்ணாங்க அவங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தா 42 இடங்கள் ஏற்கனவே அசம்பிளி கான்ஸ்டியூன்சி கொடுக்குறத பார்த்தீங்கன்னா அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து ஒரு 6, 7 தொகுதி தான் கொடுக்க முடியும். அந்த 7 தொகுதி தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ ஏன் வந்து திமுக வந்து இவ்வளவு 10 தொகுதிகள் கொடுக்க வேண்டிய கட்டாயம் வந்தது? ஒருவேளை பாராளுமன்ற தேர்தல்னா இப்போ மோடியா ராகுலா அப்படின்னு வரும்போது தமிழ்நாட்டில் வந்து ஒரு காங்கிரஸுக்கு ஒரு எட்ஜ் இருக்கும். ஸோ காங்கிரஸோட கூட்டணியிலிருந்து கொஞ்சம் இடங்கள் கொடுத்தா ஓரளவுக்கு வின் பண்ண முடியும் திமுக நினைச்சாங்களோன்னு நினைச்சிருக்கலாம் ஒருவேளை.
சரி, நீங்க இப்போ காங்கிரஸுக்கு 7 தொகுதி கொடுத்திருந்தா போதும்னு நினைக்கிறீங்க. இப்போ கொடுத்திருக்கிற 10 தொகுதிகளில் தமிழகத்துல 9 தொகுதிகளில் எது எது கொடுத்திருக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக வந்து திருச்சி கொடுத்துருக்க வேண்டாம். திருச்சி வந்து கே நேரு வந்து அங்கே திமுகவில் ஸ்ட்ராங்காக இருக்கார், அவர் வின் பண்ண முடியும். அவர் அங்கே அவங்க திமுக
ஆனா திருச்சி தொகுதிகளை புதுக்கோட்டையும் பகுதியில் வர்றதுனால
இருக்கலாம். பட் ஆனால் திமுக புதுக்கோட்டையில் கூட திமுக ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஆனா நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி சில தலைவர்களுக்காக தொகுதியில கேட்பாங்கன்னா திருநாவுக்கரசருக்கு ஒரு வலுவான இடமா இருக்கும் அப்படிங்கிறது திருச்சி கொடுத்திருக்கலாம்.
அதே தான் திருநாவுக்கரசருக்கு ராமநாதபுரம் கொடுத்துருக்கலாமே. அவரோட சொந்த ஊர் அறந்தாங்கி ராமநாதபுரத்தில் தானே இருக்குது. அந்த தொகுதி ராமநாதபுரம் பாராளுமன்றத்துக்குள்ள தான் வருது. ஸோ அதை ஐயூஎம்எல் கொடுத்துட்டு வந்து ஐயூஎம்எல் வேலூர்லேருந்து எடுத்து அங்கே போட்டாங்க அவங்க ஆக்சுவலாக வந்து. அதுக்கு பதிலாக இங்கேயே ராமநாதபுரத்தில் வந்து திருநாவுக்கரசருக்கு கொடுத்துருக்கலாம். திருச்சியை வந்து திமுக எடுத்துருக்கலாம், கரூர் திமுக எடுத்துருக்கலாம். செந்தில் பாலாஜி இப்போ சேர்ந்ததுக்கு திமுக அங்கே பவர்ஃபுல்லாக இருக்குது. ஆரணி எடுத்துருக்கலாம், ஆரணி கூட எடுத்துருக்கலாம். ஏன்னா ஆரணியில் வந்து நிச்சயமாக வந்து இந்த வாட்டி வன்னியர்கள் ஓட்டு ஓரளவுக்கு முற்றிலும் பாமக போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அவர்கள் நடந்து வந்த பாதை வேற, இப்போ எலெக்ஷன் நிற்கிற அந்த புதிய கூட்டணிங்கிறது வேற. ஸோ அந்த தொண்டர்களே மக்களே கூட ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது. அதனால திமுக ஆரணி கூட எடுத்துருக்கலாம். இந்த மாதிரி 3-4 தொகுதிகளை பார்க்கும்போது 7 தொகுதிகளோட வந்து காங்கிரஸ் நிறுத்திருக்கலாம்ன்றது என்னோட அபிப்பிராயம்.
ஆனா இப்போ 9 தொகுதிகள் தமிழகத்துல காங்கிரஸ் கிடைச்சிருந்து கூட அங்கு யாரை வேட்பாளர் நிறுத்துவது அப்படிங்கிற குழப்பம் இறுதி கட்ட நிலைமை வரைக்கும் காங்கிரஸ் இருக்க தானே செஞ்சது.
டெஃபினட்டாக ஒரு காங்கிரஸில் வந்து ஒருத்தர் பாராளுமன்ற வேட்பாளராக வருதுன்னா வந்து முதல்ல அங்கே போய் அங்கே ஹைகமாண்டில் இருக்கிற ஆளுங்கள்லாம் பிடிக்கணும். அப்புறம் வந்து அங்கே இருக்கிற அந்த காரிய கமிட்டியோ இல்லை அந்த தேர்தல் கமிட்டியோ ஏதோ ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கிற அந்த மேலிட கமிட்டியில் இருக்கிற எல்லாரோட ஆதரவு வேணும். அங்கே மேலிட கமிட்டியில் உறுப்பினர்களாக இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே அவருடைய வேண்டியவர்கள் இங்கே இருப்பாங்க. இவர்கள் கரெக்டாக அங்கே போய் ஒரு ஆளை பிடிப்பாங்க. தங்கபாலுன்னா குலாம் நபி ஆசாத்தை பிடிப்பார், இவருக்கு பிடிச்ச சீட்டை வாங்கி வந்துருவார். செல்லகுமார்னா ஒரு போய் நேரம் ராகுலே பிடிப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாசல் இருந்தபோது ஒரு நேரம் வந்து பிரணாப்குமார் முகர்ஜி பிடிப்பார். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆள் அங்கே டெல்லியில் ஒருத்தர் ஒரு குரு மாதிரி வச்சிருப்பாங்க. அவர்களை பிடித்து அந்த சீட்டை வாங்கிட்டு வந்துருவாங்க. அதுதான் பழக்கமாக இருக்கிறது இங்கே விஷயம். அதுதான் இந்த முறையும் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து
நீங்க கரூர் பத்தி சொன்னீங்க. கரூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஜோதிமணி போட்டிடுவாங்க அப்படின்னு பல வலைதளங்களில் ஏற்கனவே செய்தி வந்து எழுத்தாளர்கள்லாம் பாராட்டலாம் வாழ்த்துக்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஜோதிமணி கரூர் தொகுதியில போட்டியிட மறுத்தாங்க அப்படின்னு தான் செய்திகள் சொல்லுது. ஏன்னா அதிமுகவோட தம்பிதுரை வெல்றது கஷ்டம் அப்படின்னு காங்கிரஸ் சேர்ந்த பல தலைவர் நினைச்சிருக்காங்க.
நிச்சயமாக வந்து கரூர் தொகுதி வந்து ஜோதிமணி நிற்க ஒரு சவாலான ஒரு தொகுதி தான். ஏன்னா தம்பிதுரை அங்கே நிற்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது டெஃபினட்டாக திமுக வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஜோதிமணிக்காக வேலை செஞ்சாங்கன்னா அந்த ஃபைட்டு டஃப்பாக இருக்கும்போது கொஞ்சம் அமமுக ஓட்டை பிரிக்கும் போது வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் திமுக வந்து அங்கே திமுகலேயே வந்து 2 கட்டமாக கோஷ்டிகள் இருக்கிறத பார்க்குறோம். செந்தில் பாலாஜி புதுசாக சேர்ந்திருக்காரு, ஏற்கனவே கேசி பழனிசாமி அங்கே இருக்காரு. அப்புறம் வந்து இன்னும் ஒரு மாவட்ட செயலாளர் அங்கே ஒருத்தர் இருக்கார், அவரை பொறுப்பாளராக போட்டாங்க. அங்கே வந்து செந்தில் பாலாஜி சேர்ந்ததுக்கப்புறம் அங்கே திமுக இருக்கிற ஈக்குவேஷன்ஸ்லாம் கொஞ்சம் மாறி இருக்கு. ஸோ அந்த புதுசாக வந்திருக்கிற செந்தில் பாலாஜியை பழைய திமுகவினர் எப்படி ஏற்றுக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. அவர்கள் ஒன்றுபட்டு ஜோதிமணிக்காக உழைக்கணும். அது எந்த அளவுக்கு அவங்க உழைக்கிறாங்கன்னு தெரியாது. ஏன்னா எதிர்க்க இருக்கிற கேண்டிடேட் வந்து ஸ்ட்ராங்கான கேண்டிடேட். நீங்கள் அதே சமயம் இன்னும் இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா, தம்பிதுரை சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பாஜக கூட்டணி வேண்டாம் வேண்டாம் பாஜகவை திட்டினே வந்திருந்தவர் இப்போ வந்து பாஜக கூட்டணி நிற்கிறாரு. பாஜக தொண்டர்களோ அங்கே இருக்கிற ஓரளவு இந்துத்துவ ஆதரவு ஓட்டுகளோ எந்த அளவு வந்து தம்பிதுரைக்கு போகும்னு சொல்ல முடியாது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து பிடிக்காத அதிமுக தொண்டர்கள் கூட நிறைய பேர் இருக்கலாம், மக்கள் இருக்கலாம். அவங்க ஓட்டு எப்படி டில்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. பட் போட்டி என்னவோ டைட்டாக இருக்கும், ரொம்ப டஃப்பாக இருக்கும்ன்றது உண்மை.
ஆனா நீங்க நேரடி என்ன சொல்றீங்கன்னா, ஜோதிமணிக்கு திமுக தொண்டர்கள் முழு மனதோட வேலை செய்வாங்களா கஷ்டம் அப்படின்னு சொல்றீங்க.
வேலை செய்யணும். பட் ஏன் வேலை செய்வாங்கன்னு ஒரு சந்தேகம் ஏன் எனக்கு தோணுதுன்னா, அங்கே வந்து செந்தில் பாலாஜி புதுசாக திமுக வந்து ஸ்டாலினோட அன்பையும் அரவணைப்பையும் பெற்றிருக்காரு அவர்.
சொல்லிட்டீங்க, நீங்க சொல்லிட்டீங்க.
அதான் உண்மை.
அப்படி இருக்க பட்சத்துல தம்பிதுரைக்கு, கரூரை பொறுத்தவரைக்கும் தம்பிதுரைக்கு கொஞ்சம் முன்னணி இருக்க மாதிரி தெரியுது.
டெஃபினட்டா. ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து அங்கே தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறதுனால அவர் வந்து பல வேலைகள்லாம் செஞ்சிருக்கிறதே உண்மை. அவர் தொகுதிகள் வந்து எல்லாரையும் போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ கடைசியாக எனக்கு தெரிஞ்சு கடைசியாக ஒரு வருஷத்தில் பல தடவை தொகுதிக்கு போயிட்டு வந்தவர் தம்பிதுரையாக தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ தொகுதி அவர் நல்லா வச்சுட்டு இருக்கிறதுனால டெஃபினட்டாக வந்து அதிமுகவுக்கு ஒரு இயல்பான ஓட் பேங்க் இருக்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஆனால் இன்னொன்று இருக்குது, அங்கே இருக்கிற அரவக்குறிச்சி போன்ற தொகுதிகளில் வந்து சிறுபான்மையோரெல்லாம் கம்ப்ளீட்டாக வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது போன தடவை அவங்கெல்லாம் வந்து ஜெயலலிதா அதிமுக ஓட்டு போட்டிருக்கலாம். ஸோ இந்த தடவை பார்க்கும்போது ஒரு வகையில் பார்க்கும்போது டஃப்பாக இருந்தால் கூட இந்த திமுகவோட ஒத்துழைப்பு முழுமையாக கிடைச்சி ஜோதிமணி ஃபைட் பண்ணாங்கன்னா வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
சரி, கிட்டத்தட்ட கரூருக்கு பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணகிரி தொகுதியை பொறுத்தாலும் KP Munusamy AIADMK சார்பில் நிற்கிறாரு. அங்கே கூட காங்கிரஸ் சார்பாக நிற்பதற்கு பல தலைவர்கள் தயக்கம் காட்டினாங்க. ஏன்னா KP Munusamy ஒரு ஹெவி வெயிட், அவர் எதிர்த்து நிற்கிறது எப்படி, அவர் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவாரு, அவர் எதிர்த்து நின்று பணம் செலவழிச்சு தோக்கணுமா அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள் பலரும் தயங்கினதாக செய்திகள் சொல்லுது. கடைசியில் டாக்டர் செல்லகுமார் நிற்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது தயங்கி தயங்கியே காங்கிரஸ் வேட்பாளர் நிற்கும் போது எப்படி வெற்றி சாத்தியமாகும்?
இல்லை, இப்போது காங்கிரஸுக்குள்ள ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி கிருஷ்ணகிரி மட்டும் இல்லை, வேற பல தொகுதியில் விரும்பி கேட்குற விஷயங்களை பார்த்தீங்கன்னா சிவகங்கை வந்து கார்த்திக் சிதம்பரம் விரும்பியே கேட்கலாம், ஆரணியை கூட விஷ்ணு பிரசாத் விரும்பியே கேட்கலாம். இப்போ செல்லக்குமாருக்கு வந்து நீங்கள் வந்து அந்த சைடு கொடுத்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி சைடு கொடுத்தீங்கன்னா அவர் வந்து டெஃபினட்டாக வந்து அவர் ஒரு சீட் கொடுக்கணுமே, நம்ம இப்போ ஒரு சீட் வாங்கிடணுமே வாங்குற விஷயமா இருக்கே தவிர நம்மளுடைய ஒரு பேஸில் நிற்கிறோம், நம்மளோட ஹோம் கிரவுண்டில் நிற்கிறோன்ற விஷயம் இருக்கு இல்லையா, அது இல்லாத போது ஒரு பயம் வரதான் செய்யும். அதுவும் எஸ்பெஷலி KP Munusamy மாதிரி அந்த கிரவுண்ட் லெவல் ஒர்க்கர், அவர் வந்து அதிமுக இப்போ பவர்ஃபுல்லாக இருக்காரு, நிறைய பணம் செலவழிப்பார். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவர் வந்து கிருஷ்ணகிரி அந்த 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 அசம்பிளி கான்ஸ்டியூன்சிஸில் வந்து வன்னியரோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அவர் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஃபைட்டு டஃப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மறுபடியும் அங்கே வந்து திமுக வந்து இந்த செல்லக்குமாருக்கு வந்து ஒழுங்காக வந்து வேலை செய்யணும். ஏன்னா அந்த கூட்டணி கட்சியான காங்கிரஸுக்கு வந்து வேலை செய்யலாம். இப்போ ஒரு மனோபாவம் என்ன வந்திருக்குன்னா, திமுகலையும் அதிமுகலையும் என்ன மனோபாவம் வந்திருக்குன்னா, கூட்டணி கட்சிகளுக்கு வேலை செஞ்சு அங்கிருந்து ஒரு எம்பியை உருவாக்கி விட்டா வரப்போற காலங்கள் எல்லாமே அந்த தொகுதி எம்பியை அதே அந்த கட்சிக்கு எம்பியை கேட்டுரும், எப்படி எதுக்காக நம்ம இதை ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அங்கே இருக்கு.
அப்ப எது கூட்டணி அமைக்கணும்?
அதுதான் இருக்கு. அதுதான் அது அந்த மனோபாவம் தொண்டர்கள் அந்த சில பேர் அந்த மனோபாவத்தில் இருக்காங்க. அதை மாற்றி வந்து எல்லாரையும் வேலை செய்ய வைக்க வேண்டிய பொறுப்பு வந்து ஸ்டாலினுக்கு இருக்கு. ஆக்சுவலாக வந்து
ஆனால் எப்பவுமே சேலம் தொகுதியை விரும்பி கேட்கிற தங்கபாலு கூட கிருஷ்ணகிரியோ இல்லை கரூர் கூட நிற்கிறதுக்கு தயங்கினார் அப்படின்னா செய்திகள் சொல்லுது. ஏன்னா அவர் சேலத்திலிருந்து நிற்க விரும்பியிருப்பார், அந்த சேலம் தொகுதி திமுக எடுத்துக்கிச்சு. அப்படி பார்க்கும் பொழுது எப்போதுமே தேர்தல் நிற்க விரும்புகின்ற தலைவர்கள் காங்கிரஸ் சார்பில் தேர்தல் நிற்க தயங்கி இருக்கிறார்கள்.
சேலம் தொகுதியை பொறுத்த மட்டும் என்னென்னா, சேலத்தில் வந்து ரங்கராஜனோட பையன் மோகன்குமார மங்கலத்துக்கு கிட்டத்தட்ட அவர் தான் அந்த தொகுதியை வந்து போட்டி போடுற அளவுக்கு ஒரு எல்லாம் தயார் பண்ணி கிரவுண்டெல்லாம் தயார் பண்ணிட்டு வந்ததை பார்த்தோம் நம்ம. கடைசியில் வந்து தங்கபாலு போன்றவர்கள் அதை கேட்கவே அங்கே ஒரு பயங்கரமான போட்டி நிலவி கடைசியில் நான் உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம்னு தொகுதியை வந்து திமுக கொடுத்துட்டாங்க. ஸோ அங்கே வந்து மோகன்குமார் மங்கலம் மற்றும் காங்கிரஸ்காரர்கள் ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. அவர்கள் எந்த அளவுக்கு இப்போ திமுகவுக்கு வேலை செய்வாங்க அதெல்லாம் நமக்கு சொல்ல முடியாது. எலெக்ஷன் போது தான், பிரச்சாரத்தின் போது தான் அதை நம்ம பார்க்கணுமே தவிர. பட் வந்து தங்கபாலு அவர்கள் சேலத்தை ட்ரை பண்ணது உண்மை. ஆனால் வந்து கிருஷ்ணகிரியும் அவர் ட்ரை பண்ணது உண்மை. கிருஷ்ணகிரியும் கிடைக்கல அவருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் வந்து பல முறை அவருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வாட்டி அவர் தேர்தலில் நான் நிற்க போகிறதில்லன்னு சொன்னதான் கேள்விப்பட்டேன் நான். ஒருவேளை அவர் மகனுக்கோ அல்லது அவர் மனைவிக்கோ கூட அவர் ட்ரை பண்ணியிருக்கலாம். அதுக்கு பதிலாக வந்து ஏற்கனவே காங்கிரஸ் தலைவர்களுக்கு கொடுக்க வேண்டியிருந்ததுனால கிருஷ்ணகுமாருக்கு செல்லகுமாருக்கு கொடுத்துட்டாங்க. அங்கே கிருஷ்ணகிரி தான் EVKS கேட்டார், அவருக்கு அங்கே கொடுக்காத தேனியில் கொடுத்துட்டாங்க. அவருக்கு தேனி வந்து அவர் அவுட் ஆஃப் the அவரோட ஏரியா விட்டு விலகி போய் நிற்கிறார்.
தேனியில் எப்படி EVKS Elangovan ஜெயிக்க முடியும்? ஏன்னா தேனியை பொறுத்த வரைக்கும் OPS மகன் ரவீந்திரநாத் குமார் போட்டியிட்டாரு. அவருக்கு எதிராக அமமுக சார்பில் தினகரன் வேட்பாளராக தங்க தமிழ்ச்செல்வன் நிற்கிறாரு. ரெண்டு பேருமே ரொம்ப பெரிய வலுவான வேட்பாளர் இருக்கும்போது EVKS Elangovan முழுக்க முழுக்க கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர். எப்படி அந்த பகுதியில் தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்த முடியும்?
தேனி தொகுதியா ஹாரூன் அவருக்கோ அவர் பையனுக்கோ கேட்ட மாதிரி ஒரு தகவல் உண்டு. ஆக்சுவலாக வந்து அவர் பையனுக்காக கேட்டார், அவர் பையனுக்காக கேட்டார்னு சொன்னாங்க.
யாரும் உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி போட்டி
கடைசியில் அதுவும் கொடுக்கல. ஏன்னா காங்கிரஸ் தலைவர்களுக்கே அகாமடேட் பண்ணுறதுக்கு தொகுதிகளில் போது பையனுக்கு எப்படி அகாமடேட் பண்ணுவாங்க? அதனால தான் ரங்கராஜன் பையனுக்கோ இல்லை தங்கபாலு பையனுக்கோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சீனியர் தலைவர்களுக்கே தொகுதிகள் இல்லைன்னும் போது பையன்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்? ஸோ EVKSக்கு தேனி கொடுத்தாங்க.
அந்த பகுதியை சாராத இருக்கின்ற EVKS Elangovan எப்படி வெற்றி வாய்ப்பை பார்க்க முடியும்?
இது வந்து இந்த மாதிரி சமயங்களில் எது ஒர்க் அவுட் ஆகும்னா, அதிமுக பாஜகவுக்கு எதிரான ஒரு அலை அடிக்குது பாருங்களேன், அலையில் அடிச்சு ஒரு ஸ்வீப் வருது பாருங்க. அப்போ இந்த மாதிரியான வேட்பாளர்கள்லாம் வெற்றி பெற்றுருவாங்க. அவுட் ஆஃப் the ஏரியாவில் போய் நின்னா கூட வெற்றி பெற்றுருவாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லை, ஒரு பிரச்சனைகள் அடிப்படையில் ஒரு தேர்தல் நடக்குது, அலை எதுவும் அடிக்கலை அப்படின்ற போது இவர்கள் போன்ற வேட்பாளர்கள் வெற்றி பெறுவது கடினமான விஷயம். எஸ்பெஷலி தேனியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பன்னீர்செல்வத்தோட மகன் ரவீந்திரநாத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஒதுக்கி தள்ள முடியாது. ஏன்னா ஒரு தேர்தலுக்கு வேண்டிய சகல விதமான ஆயுதங்களோட அவர் களத்தில் இருக்கார் அவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமமுக தங்கத்தமிழனும் தங்க தமிழ்ச்செல்வனும் அப்படியே தான் கிட்டத்தட்ட லோக்கல்ல.
OPS உடைய பையன் ரவீந்திரநாத் குமார் தேர்தலுக்கு வேண்டிய சகல ஆயுதங்களுடன் போட்டியிடுறாரு. என்ன ஆயுதங்கள் சொல்றீங்க?
சகல ஆயுதங்கள்லாம் உங்களுக்கு அந்த பகுதியில் உள்ள செல்வாக்கு, அவர் வந்து டெஃபினட்டாக வந்து அவருக்கு பணம், அதிகாரம், பணம்லாம் செலவழிக்க வேண்டியிருக்கும். ஒரு தேர்தல்ன்றது வந்து சாதாரண ஒரு நல்ல கேண்டிடேட்டை பார்த்து மக்கள் ஓட்டு போகிறதில்ல. அந்த கேண்டிடேட்டு எப்படி மக்களை ரீச் ஆகிறாரு, மக்களை, ஏன்னா தேர்தலில் பணம் ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து நீங்கள் ஒரேடியாக ஒதுக்கி தள்ள முடியாது. இன்றைக்கி எல்லா கட்சிகளும் வந்து பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்கன்றது உண்மையான விஷயம். நான் அதிமுக மட்டும் சொல்ல, வேற பல கட்சிகள் கூட பணம் கொடுக்க, அவங்க 1000 ரூபாய் கொடுத்தாங்கன்னா இன்னொருத்தர் 500 ரூபாய் கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். இதுதான் வந்து இந்த கட்சிகள் இன்னைக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, அவங்க வந்து 1000 ரூபாய் கொடுத்தா நம்ம 500 கொடுக்கணுன்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
தேனி தொகுதியில் இருக்கின்ற ஜாதிய வேறுபாட்டை சொல்லுங்க. ஏன்னா பிரமைக்கள்ளர் அதிகம் இருக்கிற தொகுதி, அவர்கள் திரு தினகரன் சார்ந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, அவரும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான், திரு தங்க தமிழ்ச்செல்வன் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஆகையால் அவருக்கு நிற்கிற பட்சத்தில் அதிகமான வாக்காளர்கள் அவர் சார்பாக வாக்களிக்க வாய்ப்பு இருக்கா?
தங்க தமிழ்ச்செல்வனை பொறுத்த மட்டும் அவருக்கு அந்த ஏரியாவில் ஒரு செல்வாக்கு இருக்குது. ஏன்னா ஆண்டிப்பட்டியில் இருந்தால் ரொம்ப வருஷ காலமாக அவர் வந்து அங்கே இருந்திருக்கார். ஜெயலலிதா அவர்களுக்காக வந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு 2002 வந்து ஒரு இடத்த கொடுத்தவர் அவர் தான். அங்கே இருக்கிற ஜெயலலிதா பேரவை செயலாளர், இந்த மாதிரி பல பொறுப்புகள் அவர் இருந்திருக்கார். கிரவுண்ட் லெவலில் வந்து அவருக்கு எல்லாமே அதிமுக காரங்க கூட அவருக்கு வேலை செய்வாங்க. ஆனால் அங்கே என்ன முக்கியமாக நடக்கும்னா, அதிமுக ஓட்டுகளும் அதிமுக எதிர்ப்பு ஓட்டுகளும் பிரிகிற போது திமுக ஓட்டுகளும் திமுக காங்கிரஸ் ஓட்டுகளும் ஒரு ஒருமுகமாக வந்து EVK இளங்கோவனுக்கு வந்து சேர்ந்தால் அவர் வந்து ஒரு குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அவர் சார்ந்த சமூகம் முழுக்க அவருக்கே ஓட்டளிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதற்கான வாய்ப்பு முழுமையாக சொல்ல முடியாது. நிச்சயம் அந்த சமூகத்திலே ஒரு ஓட்டுல வந்து பிளவு வரும். அது ரவீந்திரநாத்துக்கும் கொஞ்சம் போகுன்றதை மறுக்க முடியாது. அவரும் கொஞ்சம் ஓட்டு வாங்க.
EVS இளங்கோவனுக்கு வரும்.
EVKSக்கு வரதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. மற்ற கம்யூனிட்டியை கன்சாலிடேட் பண்ணுவாங்க. ஒரு தொகுதியில் வந்து ஒரு கம்யூனிட்டி 30% இருக்கு வச்சுக்கோங்களேன், மீதி 70% வேற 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 சின்ன சின்ன கம்யூனிட்டி இருக்கும்போது வேட்பாளர் என்ன யுக்தி என்ன எப்படி வகுப்பாங்கன்னா, இந்த கம்யூனிட்டி ஓட்டு நமக்கு ஒரு 5% வந்தால் கூட பரவாயில்ல, மற்ற கம்யூனிட்டியில மேக்ஸிமம் கன்சாலிடேட் பண்ணலாம். இப்போ கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கவுண்டர்களை விட்டுட்டு மற்றவங்களை கன்சாலிடேட் பண்ணுறது திமுக ட்ரை பண்ணுவாங்க. அப்படி கன்சாலிடேட் பண்ணால் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தேனி தொகுதியில் EVKS அந்த மாதிரியான முயற்சிகளில் ஈடுபடக்கூடும்.
கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டா அங்கே பாரதிய ஜனதா கட்சியுடைய பொன்னாருக்கு எதிராக நாங்குநேரி எம்எல்ஏ வசந்த்குமார் நிறுத்தி இருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது அங்கு கன்னியாகுமரி தொகுதியில வசந்த்குமாரை விட்டால் வேறு ஒரு வேட்பாளர் காங்கிரஸ் கிடைக்கலையா?
வசந்த்குமார் போன வாட்டி அங்கே நின்று 2,44,000 ஓட்டு வாங்கியிருக்கார். ரெண்டாவதாக வந்தார். திமுக கூட அது நான்காவது இடத்துக்கு போனதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அப்படி இருக்கும்பொழுது வந்து வசந்த்குமார் ஒரு நல்ல கேண்டிடேட் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. 2016 சட்டமன்ற தேர்தலில் அங்கே இருக்கிற 6 தொகுதியில் 3 திமுக 3 காங்கிரஸ் வந்திருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இது திமுகவுக்கு வந்து ஒரு டெஃபினட்டாக காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு வந்து ஒரு பலமான தொகுதி அது. ஏன்னா தனியாகவே நின்று 2,44,000 ஓட்டு வாங்கின 2014 வாங்கியிருக்கும் பொழுது டெஃபினட்டாக இந்த வாட்டி திமுக கூட்டணி இருக்கும்போது அதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேரும்போது அவங்களும் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. அங்கே இன்னொன்று நான் பார்க்குறேன், அங்கே வந்து இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் கொஞ்சம் பிரிஞ்சு ஓட்டு போடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குமோ அப்படின்ற எண்ணம் இருக்கு. ஆனால் அப்படியே பிரிஞ்சா கூட இந்துக்கள் மெஜாரிட்டி வந்து BJP க்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவர்கள் திமுக காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மோடியா ராகுலா காங்கிரஸா BJP யான வரும்பொழுது அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறவங்க இல்லை BJP வேண்டாம், இந்த வாட்டி ஒரு காங்கிரஸுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற வரும்போது காங்கிரஸ் வேட்பாளருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுக்கான இருக்கு. பொன் ராதாகிருஷ்ணன் கடந்த 5 வருடங்கள் தொகுதிக்கு நல்லதெல்லாம் பல செஞ்சிருந்தா கூட இந்த வாட்டி அவருடைய எலெக்ஷன்ஸ் வந்து ஒரு டஃபாக தான் ஃபேஸ் பண்றாரு.
ஆனால் கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் திரு வசந்த்குமார் ஜெயிக்கிற பட்சத்தில் அவர் நாங்குநேரி சட்டப்பேரவை உறுப்பினர் தொகுதியை தன் சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய அப்படி இருக்கிற பட்சத்தில் தமிழக சட்டப்பேரவை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு நிச்சயமாக ஒவ்வொரு எம்எல்ஏ ரொம்ப முக்கியமானவர்.
செய்யணும்.
அப்படி நாங்குநேரி சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை இழக்க காங்கிரஸ் ஏன் நினைக்கணும், திமுக கூட்டணி ஏன் நினைக்கணும்?
இல்லை, அந்த கேண்டிடேட் நல்ல கேண்டிடேட், அதனால தான் காங்கிரஸ் அங்கே நிற்க வச்சிருக்காங்க. ஈவன் வந்து விஜயதாரணி கூட அங்கே சீட் கேட்டாங்க, கொடுக்கலன்றதை நம்ம பார்த்தோம் நம்ம. பட் என்னென்னா இப்போ இந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒரு கன்சிடரபிள் கணிசமான இடங்களை பெற்றது வச்சுக்கோங்களேன். அப்புறம் அப்போ மக்களுடைய எண்ண ஓட்டம் நமக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் எந்த இடத்துல இருந்தாலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால பயப்பட வேண்டாம்னு லெவலில் அவங்க முடிவு எடுத்துக்கலாம் அவங்க. ஸோ பாராளுமன்ற தேர்தலில் ஒரு குறியீடாக வச்சுப்பாங்க அவங்க. அதில் வந்து ஒரு மகத்தான ஆதரவு வந்து ஒரு 30 இடங்கள் பெற்றது வச்சுக்கோங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி. அதுக்கப்புறம் வர சட்டமன்ற தேர்தல் இப்போ சூலூர் ஆகட்டும் இல்லை வேற ஒரு திருப்பரங்குன்றம் ஆகட்டும், இதெல்லாம் திமுக வர வாய்ப்புகள் கூடும். இப்போ 18 சட்டமன்ற இடைத்தேர்தல் வேற நடக்கிறது. அதில் வந்து மக்களுடைய மனம் தெரியும் உங்களுக்கு, எப்படி என்ன மாதிரி எடப்பாடி கவர்மெண்ட் கண்டினியூ ஆகிறதா இல்லையான்ற விஷயங்கள் தெரியும். ஸோ அதனால இது வந்து ஒரு ரிஸ்க் தான், காங்கிரஸ்க்கு ஒரு ரிஸ்க் தான். பட் இருந்தாலும் இது ஒரு சட்டமன்ற தேர்தலில் வின் பண்ணிட முடியுன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கிறதுனால வசந்த்குமார் ஸ்பேர் பண்ணிட்டாங்க அவங்க.
ஆனால் இப்போ வேட்பாளர் அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குழப்பத்தில் இருக்கோ அப்படிங்கிற ஒரு நிலையை தானே கொடுத்துருக்கு.
சிவகங்கால அவங்க பிரச்சனை என்னவா இருக்கும்னா, அவர் சிதம்பரம் ராஜ்யசபா மெம்பராக இருக்காரு, அதனால் அவர் கேட்டிருக்க மாட்டார். கார்த்திக் சிதம்பரத்துக்கு என்ன பிரச்சனைனா, INX அந்த மீடியா அந்த வழக்கில் வந்து அவர் எந்த நேரத்தில் வேணால் இடியோ சிபிஐயோ அவரை கைது பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு அவர் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ண பிறகு கைது பண்ணால் அது வந்து காங்கிரஸ் ரொம்ப
சரி, அங்கே சிவகங்கை பொறுத்த வரைக்கும் யார் வேட்பாளராக நிறுத்தப்பட்டாலும், காங்கிரஸ் வேட்பாளர் யார் நின்றாலும் கூட ஹெச் ராஜாவுக்கு ஒரு எட்ஜ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லையா?
நிச்சயமா ஹெச் ராஜா கடுமையான ஒரு போட்டியை வந்து கொடுப்பார். யார் நின்றாலுமே, அது வந்து சிதம்பரம் குடும்பத்திலேருந்து யார் நின்னாலும் சரி, அது சுதர்சன ஆட்சியை பண்ண அவர் கூட கேட்டுருக்கிறதா கேள்விப்பட்டேன். அவர் நின்னாலுமே வந்து போட்டி கடுமையாக இருக்கும். ஏன்னா வந்து ஹெச் ராஜா வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து அவரை வந்து சைட்லைன் பண்ண முடியாது. ரெண்டாவது ADMK கூட்டணி இருக்குது. ஏன்னா சிவகங்கை அங்கே வந்து இன்னும் மறுபடியும் இன்னொரு அதே தான் நம்ம சொல்கிறோம் திருப்பி, அமமுக எந்த அளவுக்கு ஓட்டுகளை பிரிக்கும், அது எந்த அளவுக்கு திமுகவுக்கு சாதகமாக போகும், வெற்றி பெற்ற அளவுக்கு அதிமுக அமமுக ஓட்டை பிரிக்குமா, இல்லை பிரிக்கிறதுனால அதிமுக எவ்வளவு ஓட்டுகள் குறைவாக வாங்கும், ஆனால் திமுக காங்கிரஸ் எந்த அளவுக்கு அந்த மற்ற ஓட்டுகளை கன்சாலிடேட் பண்ணுன்ற விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த என்டையர் எல்லா தொகுதிகளுக்கும் நம்ம அப்ளை பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எஸ்பெஷலி டெல்டாக்கும் சதர்ன் டிஸ்ட்ரிக்ஸுக்கும் அப்ளை பண்ண வேண்டிய விஷயம்னா, எந்த அளவுக்கு வந்து அமமுக ஓட்டுகளை பிரிக்க போகிறது, அது எந்த அளவுக்கு திமுகவோட வெற்றிக்கு உதவியாக இருக்க போகிறது. ஏன்னா தனித்த முறையில் வந்து அமமுக வின் பண்ணுறதுக்கான ஓட்டுகள் வாய்ப்பு இருக்கான்றது ஒரு இன்னும் கேள்விக்குறியா இருக்கு. கிரவுண்ட் லெவலில் அது நமக்கு தெரியல. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்குறேன்.
தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செஞ்சிருக்கீங்க. அமமுக வாக்களி பிரிக்கும், அது திமுக வாக்களி பிரிக்காது, அதிமுக வாக்களி பிரித்து திமுக வெற்றி பெறுவதற்கு உதவுங்கிற மாதிரி சொல்றீங்க. ஏன் திமுக வாக்குகளையும் பிரித்து அமமுக ஒரு வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை இருக்குமா இருக்காது?
இல்லை, அதான் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த எலெக்ஷன்ஸில் வந்து உங்களுக்கு பலவிதமான ஃபேக்டர்ஸ் ஒர்க் பண்ணுறதுனால அமமுகவோட ஃபேக்டர், கமல் ஃபேக்டர், ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், ராமநாதபுரம் தொகுதி வச்சுக்கோங்களேன், ராமநாதபுரம், அதில் வந்து கமல் சப்போஸ் போட்டி போட்டார்னா அவர் எவ்வளோ ஓட்டுகள் வாங்கி யாரோட வெற்றியை பாதிப்பார்னு நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா அவரோட ஹோம் கிரவுண்ட் இருக்கிறதுனால போட்டி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயங்களை பார்க்குறேன். அதிமுக வந்து 20 தொகுதிகளில் 21 தொகுதிகளில் தான் அந்த இரட்டை எலெக்ஷன் நிற்கிறது. மீதி 19 தொகுதிகளில் 18 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளை நிற்க வச்சிருக்காங்க. அந்த கூட்டணி கட்சிகள் நிற்கிற இடங்களை அமமுக போட்டி போடுது வச்சுக்கோங்க. அந்த இடத்துல அதிமுக தொண்டனோட மனநிலை எப்படி இருக்கும்? அவன் கூட்டணி கட்சிக்கு வேலை செய்வானா, அவன் அமமுகவுக்கு வேலை செய்வானான்ற ஒரு முக்கியமான, ஏன்னா நாளைக்கு இந்த கட்சி இன்னைக்கு இந்த லெவலில் இருக்கலாம், நாளைக்கு அவங்கெல்லாம் ஒன்றா களத்தில் வேலை செஞ்சவங்க ரொம்ப வருஷமா இன்னைக்கு பிரிஞ்சிருக்காங்க, நாளைக்கு எப்படி போகும் கட்சின்னு சொல்ல முடியாது. சரி, கூட்டணி கட்சி வேட்பாளர் எதுக்கு வெற்றி பெற வைக்கணும்? நம்ம அமமுக இருந்தாலும் நம்மளோட வேலை செஞ்ச ஒரு காலத்தில் அவன் வெற்றி பெற வைக்கலாம்னு முடிவு பண்ணாங்கன்னா பிரச்சனை ரொம்ப அதிகமாகும். கூட்டணி கட்சிகளோட நிலைமை
திமுகவுக்கு சாதகமா போக வாய்ப்பு இருக்கு.
அது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கு. அவங்க அப்படி சேர்ந்தா கூட திமுகவுக்கான வாய்ப்பு, ஏன்னா ஓட்டுகள் பிரியும் பொழுது திமுகவுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் நம்ம பார்க்குறோம். பட் எந்த லெவலில் அது வந்து, ஏன்னா இது வந்து இந்த தேர்தலை வந்து அவ்வளோ, அதனால தான் இந்த ஸ்வீப்பு மாதிரி விஷயங்கள்லாம் என்னால் சொல்ல முடியல, கணிக்க முடியல. ஓட்டுகள் பல விதமாக பிரியும் போது அது யாருக்கு லாபமாக போகுன்றதை கணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அஃப்கோர்ஸ் சில கருத்து கணிப்புகள்லாம் திமுகவுக்கு அதிக இடங்களை கொடுக்குறாங்க, அது உண்மையாக கூட இருக்கலாம். பட் ஆனால் நம்ம இன்னும் வந்து உறுதியிட்டு அறுதியிட்டு வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி அதிக இடங்களை வின் பண்ணணும்னு நம்ம சொல்ல முடியல.
கொங்கு மண்டலத்தில் எப்படி இருக்கும்?
கொங்கு மண்டலம் கண்டிப்பாக நான் சொன்ன அதே ஸ்ட்ராட்டஜி தான். வந்து வெள்ளாள கவுண்டர்கள் ஓட்டை வந்து அதிமுக கன்சாலிடேட் பண்ணால் மற்ற கம்யூனிட்டி ஓட்டை திமுக கன்சாலிடேட் பண்ணுவாங்க. அங்கே வந்து உங்களுக்கு சிபிஐ, சிபிஎம், அப்புறம் வந்து கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற பகுதிகளில் பார்த்து ஈரோடு போன்ற பகுதிகளில் வந்து இந்த ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன் போன்ற விஷயங்கள்னால லேபரர்ஸ்லாம் ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்காங்க, தொழிலெலாம் ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கு. அவங்களாம் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஓட்டு போகிறதுக்கான, ஜாதிகளை தாண்டி ஓட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால எதிர்பார்க்கிற அளவு வந்து அங்கே கொங்கு மண்டலத்தில் அதிமுக ஸ்வீப் பண்ணுன்ற அந்த விஷயத்தையும் என்னால் நம்ப முடியல ஆக்சுவலாக.
சரி, பதில் என்ன பதில் கருத்து சொன்னமைக்காக திரு பிரியன் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதில் என்ன பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த mtamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.